இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் உழவர் உற்பத்தியாளர் குழுவும் சந்தைப்படுத்துதல் குறித்து மதுரை மாவட்டம் வேளாண் அறிவியல் நிலைய வேளாண் விரிவாக்கத்துறையின் பேராசிரியர் முனைவர் எல். நிர்மலா அவர்கள் தரும் தகவல்கள்.
நாடு முழுவதும் பேசப்பட்டு கொண்டிருக்கும் ஒரு தலைப்பு இயற்கை விவசாயம், ஆர்கானிக் ஃபார்மிங். எங்கு பார்த்தாலும் பெருநகரங்கள், மெயினான ஒரு சிட்டி, எல்லா இடங்களிலுமே நமக்கு ஆர்கானிக் ப்ராடக்ட், ஆர்கானிக் ஷாப் என்பது ஒரு கிலோமீட்டருக்கு ஒரு கடை வீதமாக வளர்ந்து வந்து கொண்டிருக்கிறது. இதோட காரணங்கள் என்ன? அயல் நாடுகளில் இங்கு விளையும் விளைபொருட்கள் மிக அதிகமான விலை கொடுத்து வாங்கப்படுகின்றன. தற்போது கூட ஒரு மீட்டிங்ல பேசும்போது பார்த்தீங்கன்னா, இலங்கையில் ஒரு கிலோ அரிசியானது 500 ரூபாய்க்கு விற்கப்படுகின்றது. அப்படி என்றால் இந்த இயற்கை பண்ணையமானது இப்போது பெருமளவில் மக்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டு கொண்டு வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு என்ன காரணம்? லைஃப் ஸ்டைல் டிசீசஸ், வாழ்க்கை முறை வியாதிகள். இப்போது நம்மளுடைய வாழ்க்கை முறையானது சூரிய சுழற்சியை அடிப்படையாக கொண்டே அமைய வேண்டும். அவ்வாறு சூரிய சுழற்சியை, சூரியன் அஸ்தமிக்கும், சூரியன் உதயமாகும், இதை ஒட்டியே நம்முடைய வாழ்க்கை முறை இருக்க வேண்டும். அவ்வாறு வாழ்க்கை முறை சூரிய உதயம், சூரிய அஸ்தமனம், இது இரண்டையும் மீறி நாம் செயல்படும் போது சில வகையான வியாதிகள் உண்டாகிறது. இந்த மாதிரி வியாதிகள் கேன்சர் போன்ற, இப்போ கிட்னி ஸ்டோன்ஸ் எல்லாருக்குமே வருது, தென் டயபெட்டிஸ் எல்லாருக்குமே இருக்குது, நீரிழிவு நோய். இந்த மாதிரி வியாதிகளை நாம் கட்டுப்படுத்துவதற்காக இயற்கையாக விளைந்த விளை பொருட்களை நோக்கி ஓடிக்கொண்டிருக்கிறோம். மீடியா, சோசியல் மீடியா அனைத்துமே பழங்கள் உட்கொள்ளுதல், பேலன்ஸ்டு டயட் போன்ற விழிப்புணர்வை மிக மிக அருமையாக ஏற்படுத்தி கொண்டிருக்கிறது. நம்முடைய அரசாங்கமும் விசேஷமான பட்ஜெட் எல்லாம் ஒதுக்கி கல்லூரிகள் வழியாகவும் வேளாண்மை அறிவியல் நிலையம் வழியாகவும் இயற்கை பண்ணையம் என்ற பயிற்சிகளை பயிற்றுனர் உருவாக்குவதில் நடத்தி கொண்டிருக்கிறது. பொதுவாக பயிற்சிகள் என்றால் கவர்மெண்ட் ஆஃபீஸ்லையும் சரி, பிரைவேட்டும் சரி நடத்துவார்கள். இளைஞர்களுக்கு நடத்துவார்கள், பெண்களுக்கு நடத்துவார்கள். ஆனால் இந்த கிருஷி சகி என்ற திட்டத்தின் மூலம் வேளாண்மை அறிவியல் நிலையத்தில் 30 30 பெண்களுக்கு பயிற்றுனராக, ட்ரெயினராக இந்த ட்ரைனிங் நடத்தப்பட்டு கொண்டு வந்திருக்கிறது. அதாவது பயிற்சி எடுத்த ஒவ்வொருவரும் இயற்கை பண்ணையத்தை மற்றவர்களுக்கு பரப்ப வேண்டும். நஞ்சில்லா விவசாயம், இயற்கை பண்ணையம், ஆர்கானிக் ஃபார்மிங் என்ற கருத்துப்படி நம்முடைய விளை நிலங்களிலே விளையும் விளைபொருட்களையும் அதோடைய உப பொருட்களையும் பால், நெய், தயிர், கோமியம் போன்ற பொருட்களையும் வைத்து விவசாயத்தை மேற்கொள்ளுதல். இதற்கு சில திரவங்களை முறையாக தயாரித்தல் வேண்டும். அந்த தயாரிப்பு இந்த பயிற்சியில் பயிற்றுவிக்கப்படுகிறது. அப்ப இந்த 30 பேரும் 5-5 நாட்கள் பயிற்சி பெற்ற பிறகு ஒவ்வொருவரும் வாரத்திற்கு 10-10 பேருக்காவது இந்த ஆர்கானிக் ஃபார்மிங் இயற்கை விவசாய தொழில்நுட்பங்களை பரப்ப வேண்டும். 10 பேர் இன்னும் 10-10 பேருக்கு பண்ணும்போது 100 பேர் என்று இந்த தொழில்நுட்பம் பரவும். அவ்வாறு 100 பேர் 10-10 பேருக்கு பரவும் போது ஆயிரக்கணக்கில் இந்த தொழில்நுட்பம் விரிவடையும். இதுவே அரசின் திட்டமாகும். அவ்வாறு இந்த பயிற்றுவிப்பவர்களில் ஒரு சிலர் விருப்பம் இருந்தால் அந்த திரவங்களை அவர்கள் அரசின் உதவியோடு அவர்களுடைய வீட்டிலேயே தயாரித்து அந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா போன்ற திரவங்களை விற்கவும் செய்யலாம். விருதுநகர் மாவட்டத்தில் இந்த ஜீவாமிர்தம், பஞ்சகாவியா தயாரித்தலில் ஒரு பெண் அரசு மானியமும் பெற்று அதை விற்று கொண்டும் இருக்கிறார். இவ்வாறு இந்த பல இது மண்ணுக்கும் கேடு விளைவிக்காது, மக்களுடைய விளைபொருட்களை உண்ணும் மக்களுக்கும் கேடு விளைவிக்காது. எனவே மக்களுக்கும் ஆரோக்கியமானது, மண்ணுக்கும் ஆரோக்கியமானது. எனவே இந்த இயற்கை பண்ணையத்தை ஒவ்வொரு வீடு வீடாக சென்று பரப்புவதிலும், பண்ணை வழியாக பரப்புவதிலும், கருத்து காட்சிகள் வழியாக பரப்புவதிலும், யூடியூப் மூவி, டாக்குமெண்ட்ரி மூவி வழியாக பரப்புவதிலும் இப்போது கல்வி நிறுவனங்கள், வேளாண்மை அறிவியல் நிலையங்கள், வேளாண்மை கல்லூரிகள், வேளாண்மை பயிலும் மாணவர்கள் இதை பரவ செய்து கொண்டு இருக்கிறார்கள். அதனால்தான் ஆர்கானிக் பொருளுக்கு, இயற்கையாக விளைந்த விளைபொருளுக்கு, பழங்கள், காய்கறிகள் அனைத்திற்கும் நல்ல விலை கிடைக்கிறது. இப்போது பரவலாக மீட்டிங்கில் பேசப்படுகின்ற ஒரு விஷயம், ஆர்கானிக் உரங்கள் பயன்படுத்தி விளைவித்த பொருளை எவ்வாறு விற்பது. சந்தைப்படுத்துதல் என்பது ஆர்கானிக் பொருட்களுக்கு மிக மிக முக்கியமான ஒன்றாகும். இயற்கையாக விளைவித்த பொருள்களுக்கு சர்டிபிகேஷன், டேக்ஸ் போன்றவை போட்டு சந்தைப்படுத்துதல் என்பது மிக மிக முக்கியமான ஒன்றாகும். இந்த சந்தைப்படுத்துதல் எவ்வாறு நடைபெறும் என்றால், முதலில் விவசாயிகள் அனைவருமே உழவர் உற்பத்தியாளர் குழுக்களில் உறுப்பினராக வேண்டும். அவ்வாறு உழவர் உற்பத்தியாளர் குழுக்கள் வழியாக இணைந்த பிறகு 20-20 பேராக இணையும் போது ரெகுலரா வார வாரம் மீட்டிங் போட்டு தலைவர், பொருளாளர், செயலாளர் என்று அனைவருமே அந்த கருத்துக்களை விவாதித்த பின் 20-20 பேரா இருக்கிற குழுக்கள் சேர்ந்து பெரிய குழுக்கள் ஆரம்பித்து அந்த சந்தைப்படுத்துதல் மிக முறையாக இந்த இயற்கையில் விளைந்த விளைபொருளுக்கு நடைபெறுகிறது. அதனால் இயற்கை விவசாயிகள் யாரும் எந்த கவலையும் இன்றி இந்த உணவுப் பொருட்களை விளைவித்து முறையாக உழவர் உற்பத்தி குழுக்களிடம் சேர்ந்து நல்ல விலையை பெற்று பயன்பெறுமாறு கேட்டுக்கொள்கிறோம். இதைதான் அரசும் அறிவுறுத்துகிறது, வேளாண்மை அறிவியல் மையங்களும் அறிவுறுத்துகின்றன. உழவர் உற்பத்தியாளர் குழுக்களே விவசாயிகளின் வெற்றி, விவசாயிகளின் மறுமலர்ச்சி, விவசாயிகளின் ஆரோக்கியம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் எல். நிர்மலா அவர்களை 09894524875 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளவும்.